என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகில் உள்ள குறிஞ்சாக்குளம் மண்ணில் உயிர் நீத்த தியாகி சுப்பையா, சக்கரபாண்டி, அம்பிகாபதி, அன்பு உள்ளிட்ட நான்கு பேருக்கு சங்கப்பட்டி கிராமத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் டாஸ்மாக் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் முருகன் மற்றும் குருவிக்குளம் ஒன்றிய செயலாளர் கனியமுதன் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் லிங்கவளவன் கலந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்வில் திருவேங்கடம் நகர செயலாளர் சிவக்குமார், சங்கப்பட்டி கிளை செயலாளர் மணிவாசகம், பாலமுருகன், மணிராஜ், குருசாமி, முத்துராஜ் உள்ளிட்ட ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
குஞ்சாக்குளம் கிராமத்தில் சாதி ஒழிப்பு களத்தில் பலியான நான்கு நான்கு பேருக்கு சங்கோட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நினைவஞ்சலி அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் லிங்கவளவன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பில் ஒன்றிய செயலாளர் கனியமுதன், பேரூர் கழக செயலாளர் சிவகுமார், கிளை செயலாளர் மணிவாசகம், மணிராஜ், பாலமுருகன் மற்றும் டாஸ்மாக் தொழிலாளர் விடுதலை முன்னணிய முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கரூர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக தோகைமலை மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கள்ளை ஊராட்சி சுக்காம்பட்டியில் முகாம் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. முகாம் செயலாளர் கிருபாகரன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தொகுதி துணை செயலாளர் லட்சுமணன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கிழக்கு மாவட்ட செயலாளர் குறிஞ்சி சக்திவேல், மாவட்ட பொருளாளர் அவினாசி கலந்து கொண்டு விசிகவிற்கு பானை சின்னம் அங்கீகாரம் வழங்கியதை வரவேற்கும் விதமாகவும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெறும் மகளிர் மாநாட்டிற்கு அணி திரட்டுவது சம்பந்தமாகவும் மேலும் கட்சியை வலுப்படுத்துவது குறித்தும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இந்நிகழ்வில் மணிபலவன், ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார், மாவட்ட அமைப்பாளர் பாலகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தஞ்சாவூர் திருவையாறு வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வடக்கு ஒன்றிய செயலாளர் துரை பிரபு தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திருவையாறு நகர செயலாளர் கார்த்திக் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் ஏப்ரல் பதினான்கு புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளை திருவையாற்றில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நான்கு வீதிகளில் பேரணியாக சென்று பேருந்து நிலையத்தில் படத்திற்கு அஞ்சலி செலுத்துவது என்றும், மார்ச் இருபத்தி ஒன்பது மகளிர் மாநாட்டில் திரளாக பங்கேற்பது என்றும் தீர்மானிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பாஜக, அமமுக உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் அக்கட்சியிலிருந்து விலகி தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் திருவையாறு கிழக்கு ஒன்றிய செயலாளர் தென்னவன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கட்சி பொறுப்பிற்கு ஸ்டீபன், தனசேகரன் காசோலையுடன் விண்ணப்ப மனு அளித்தனர். இந்நிகழ்வில் தொண்டரணி மாவட்ட துணை அமைப்பாளர் ராமன், ஒன்றிய பொருளாளர் மகாதேவன், ஒன்றிய துணை செயலாளர் பிரபுகுமார், இளைஞரணி எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் கலைவாணன், ஒன்றிய துணை அமைப்பாளர் சரத்குமார், ஒன்றிய துணை அமைப்பாளர் பாலாஜி, ஸ்டாலின், மூக்கையா, சரவணன், மணிகண்டன், மாணிக்கம், சின்ராசு மற்றும் முகாம் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஆலோசிக்க ஆலோசிக்கப்பட்டது. ஏப்ரல் பதினாலு புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளில் திருவையாறு பகுதியில் நாலு வீதி கட் பண்ணுங்க. திருவையாறில் நாலு வீதி பேரணியாக வந்து திருவையாறு பேருந்து நிலையத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளில் மாலை அணிவித்து மரியாதை செய்வதாக ஆலோசிக்கப்பட்டது. மார்ச் இருபத்தொம்போது மகளிர் மாநாடு மிக திருவையாறு வடக்கு சார்பாக இரண்டு வேனுடன் அதிகமாக செல்வதற்கு திருவையாறு வடக்கு ஒன்றிய சார்பாக மற்றும் நகரச் செயலாளர் அண்ணன் ஒன்றிய துணைச் செயலாளர் கிழக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் அண்ணன் தென்னவன் அவர்கள் தலைமையில் சுமார் இரண்டு வேன் அளவுக்கு திருவண்ணாமலை செல்வோம்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே மாசிமக திருவிழாவில் கலந்து கொண்ட ஏராளமான பொதுமக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிள்ளை நகர செயலாளர் விஸ்வநாத் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் பாரதி விஸ்வநாத், முன்னாள் நகர அமைப்பாளர் ஜோதிபாஸ், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை நகர அமைப்பாளர் லெனின், முன்னாள் மாவட்ட அமைப்பாளர் மெய்யழகன், சமூக ஆர்வலர்கள் குமரி நம்பி, சித்ரா நம்பி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
உறவுகளே, நம்மையெல்லாம் மனிதர்களாக்கிய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் மறு உருவாய் இந்த மக்களுக்காகவும் மண்ணிற்காகவும் மொழிக்காகவும் தன் வாழ்வை துறந்து இந்த மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நீண்ட ஆயுளோடும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும் என்று வேண்டி கிள்ளை மாசி மக திருவிழாவிற்கு வருகை தரும் அத்தனை பொதுமக்களையும் பக்தர்களையும் கிள்ளை நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வரவேற்று வரக்கூடிய பொதுமக்களுக்கு எழுச்சி தமிழரின் வேண்டுகோளுக்கு இணங்க உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை கிள்ளை நகரத்தின் முதல் அமைப்பாளரும் இந்த பகுதியின் முன்னணி தலைவராக விளங்கி கொண்டிருக்கிற உடன் பிறந்த சகோதரர் அண்ணன் ஜோதிபாசு அவர்களும், இயற்கை வேளாண் படைக்கல்லூரியின் நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா குமரி நம்பி, இயக்குனர் சித்ரா நம்பி அவர்களும் நிகழ்ச்சியில் பங்கேற்பு கொடுத்திருக்கின்ற எங்கள் பகுதியின் முன்னாள் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும், புவனகிரி பேரூராட்சி மன்றத்தின் துணை சேர்மன் தம்பி மாறன் அவர்களையும், இயக்கத்தின் கிள்ளை பகுதியின் முன்னணி பொறுப்பாளர் கொடுங்க முன்னணி பொறுப்பாளர்கள் தம்பி மெய்யழகன், தம்பி எலின், டீம் குமார் உள்ளிட்ட தம்பிகள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இளையராஜா வருகின்ற அத்தனை பேருக்கும் நகரத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடலூர் மாவட்டம் முட்லூர் அருகே தீர்த்தாம்பாளையம் கிராமத்தில் ஏறத்தாழ இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கப்பட்டது. ஆனால் இதுவரை வருவாய்த்துறையினர் நிலத்தை அளந்து கொடுக்கவில்லை. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan அறிவுறுத்தலின்படி தீர்த்தாம்பாளையம் மக்கள் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரைச்செல்வன் தலைமையில் கடலூர் மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரி ராஜசேகர் அவர்களை சந்தித்து மனு அளித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்ஒளி, மாநில நிர்வாகிகள் ராஜா, தொகுதி துணை செயலாளர் வெற்றிவேந்தன், தீர்த்தாம்பாளையம் முருகவேல், ராஜ்குமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
கடலூர் மாவட்டம் தீர்த்தாமலை கிராமத்தை சேர்ந்த அந்த கிராமத்தை சேர்ந்த பெரியவர்கள் இன்று என்னையும் நம்முடைய கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்வழி அவர்களையும் சந்தித்து மனு கொடுத்திருந்தனர். அதாவது என்னவென்றால், ஏற்கனவே இவர்களுக்கு பட்டா அளித்துள்ள அளித்துள்ள நிலையில் அதை இன்னமும் அளந்து கொடுக்காமல் அதிகாரிகள் அலைக்கழித்து வருகிறார்கள். அதனை உடனடியாக அளந்து கொடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்களிடம் கோரிக்கை வைத்த நிலையில் தலைவர் அவர்கள் எங்களை பார்க்க சொல்லி உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் இதை முறையிட்டு உடனே நடவடிக்கை எடுங்கள் என்று கூறியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் இன்று கடலூர் மாவட்ட மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் டிஆர்ஓ அவர்களை சந்தித்து உடனடியாக இதுக்கு ஏற்பாடு செய்வதாக நானும் நம்முடைய மாவட்ட செயலாளரும் பொதுமக்களுக்கு உறுதி கொடுத்துள்ளோம். அதன் அடிப்படையில் தற்போது போகிறோம்.
கடலூர் மாநகர மாவட்டம் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் கட்சி அங்கீகார விழா புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து கொண்டாடப்பட்டது. மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் நித்யா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நகர செயலாளர்கள் சௌமியா, சரிதா, கல்யாணி, மாவட்ட துணை செயலாளர்கள் அனுஷ்யா, தனபதி, ஜெகதீஸ்வரி, சபீனா, நகர பொருளாளர் சாவித்ரி, நகர துணை செயலாளர் செந்தமிழ் செல்வி, சுஜி, தாட்சாயினி, சங்கீதா, குணவதி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரை செல்வன் பங்கேற்று வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில துணை செயலாளர்கள் சுபாஷ், ஸ்ரீதர், மாமன்ற உறுப்பினர் சரிதா, மாவட்ட நகர நிர்வாகிகள் செங்கதிர், பிரபாகரன், சிலம்பு ஹிட்லர், கிருஷ்ணன், பரதன், புருஷோத், ஹானஸ்ட், கோண்டூர் சீனு, கஜேந்திரன், மாவட்ட பொருளாளர் ராஜலட்சுமி, மாவட்ட செயலாளர் செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.